இந்த உலகத்தில் நீதான் அழகி என்று சொன்ன போதெல்லாம் ஈழத்தை விடவா நான் அழகு என்று என்னிடம் கேட்பாள். அவளை சந்திக்க வேண்டும், நிறைய பேச வேண்டும் என்று காத்திருப்பேன். அவள் ஊரின் எல்லையோடு துப்பாக்கியோடு கண் விழித்து காவலிருப்பாள். நல்ல நாள் திருநாளில் அவளுக்கு புதுப்புடவை வாங்கி பரிசளிக்க முயற்சித்தேன். அம்மா அப்பாவை இழந்து பசியில் வாடும் பிள்ளைகளை பற்றி அவள் என்னோடு தினமும் பேசிக் கொண்டிருப்பாள். ஒரு மஞ்சள் கயிற்றை கட்டியாவது அவளை மனைவியாக்கிவிட வேண்டும் என்ற கற்பனையில் நான் இருந்தேன். அவளோ கழுத்தில் நஞ்சை கட்டிக்கொண்டு அவளுக்கு ஒரு தேசம் கிடைத்து விடாதா என்ற நம்பிக்கையில் அவள் இருந்தாள். மண்மூட்டைகளை அடுக்கி மக்களுக்காக பதுக்குழி தோண்டிக் கொண்டிருந்தாள். பூக்களிலிருந்து அவளது முகத்தையும் காற்றிலிருந்து அவளது குரலையும் பிரித்தெடுக்க முயற்சித்துக் கொண்டிருந்தேன். குண்டு மலையிலும் இரத்த வெள்ளத்திலும் அவள் நெஞ்சை நிமிர்த்தி போராடிக் கொண்டிருந்தாள். என்னுடைய காதல் அவள் மீது இருந்தது, அவளுடைய காதல் மண் மீது இருந்தது. அவள் எப்படியாவது என் வீட்டிற்கு விளக்கேற்ற வருவாள் என்ற நம்பிக்கையில் நான் இருந்தேன். ஆனால் அவளின் வித்து உடலை புதைக்க மண் மேலே இணை தீபம் ஏற்றுவதற்கு கல்லறையை கூட விட்டு வைக்க முடியவில்லை. கண்ணீரோடு கடக்கும் காதல் கதையோடு இணைந்திருக்கின்றோம். ஒரு போராளியின் காதலோடு இந்த ஈரிரு வரிகள்.